அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சிவன்மலை உத்தரவு பெட்டி. அப்படி என்ன சிவன்மலை உத்தரவு பெட்டியினுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றியும், இதுவரைக்கும் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் என்னென்ன பொருள்கள் வச்சிருந்தாங்க, அதனால் ஏற்பட்ட தாக்கத்தை நாம் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தற்போது சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைத்த பொருளை என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் முருகா போற்றி என்று 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துக்கு அருகில் தான் சிவன்மலையில் அமைந்திருக்குது சுப்பிரமணிய ஆலயம். இதன் தான் சிவன்மலை உத்தரவு பெட்டியின் சிறப்பாக சொல்லப்படுது. இந்த கோயிலை தலை விருட்சமாக தோரோட்டி மரமும் அமைஞ்சிருக்குதான். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலன்னே சொல்லலாம். 15 சித்தர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவதான் சிவவாக்கியார் இந்த மலையில தங்கி இருந்து முருகப்பெருமானுக்காக கோவில் எழுப்பி வழிபட்டிருக்காரு. அதன் நினைவாக தான் இந்த மலைக்கு சிவன்மலை என பெயர் வந்துச்சாம். கோயிலினுடைய தல வரலாறு நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்கிறாங்க. பார்வதியும் அகத்தியரும் சிவனை நோக்கி தவம் செய்த தலனும் வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்து முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு கூடிக்கொண்டதாகவும் தல வரலாறுல சொல்லியிருக்காங்க. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருளுகிறாரு. சிவன்மலை மீதுள்ள கோயிலுக்கு பார்த்தோம்னா செல்ல 496 படிகள் கொண்ட மலைப்பாதையை அமைச்சிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தோம்னா 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கோவிலுடைய சிறப்பம்சம் தான் ஆண்டவர் உத்தரவு பெட்டி. பெருமானே பார்த்தோம்னா பக்தருடைய கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவாங்களாம். அந்த பெட்டியில பொருளை வைத்து பூஜை செய்யப்படும் போது பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நியமமாக சொல்லப்படுது. இன்னொரு பக்தருடைய கனவுல அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரையும் பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தருடைய பார்வைக்காக வச்சிருப்பாங்க. மற்ற திருத்தலங்க போல இல்லாம இங்கு முதல் வழிபாடு பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு தான் நடைபெறுது. மற்ற திருத்தலங்கள்ல முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான். இங்கு முருகனுக்கு தான் முதல் வழிபாடு நடைபெறுதான். இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நின்ற வகையில இருக்குது. அணையாத தீபம் ஒன்று எப்போதுமே எரிந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. சிவன்மலையில இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர் கண்களில் தான் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்றாங்க. இங்கு பார்த்தோம்னா தோரட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்திருக்குது.
தோரட்டினா ஒரு வகை மரம்னே சொல்லலாம். கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களை இந்தவே தல விருட்சமாக அமைஞ்சிருக்குதான். வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் வளரக்கூடியதாக இருக்குது. முட்கள் நிறைந்த மரம்னு சொல்லலாம். இலைகளிலும் முட்கள் உண்டா, பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பு கசப்பு சேர்ந்து காணப்படுமா. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கொல்லிக்குன்றம் கொடுங்கநாதர் கோவிலில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் புதூர்கோட்டை அருள்மிகு தண்டமாரியம்மன் கோவில்லையும் கோட்டைக்கரை அம்மன் கோவில்லையும் ஆகிய இடங்களில் தோரட்டி மரமே தல விருட்சமாகவும் அமைஞ்சிருக்குது. சித்தர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய சிவவாக்கியரும் இங்கு வந்து தவம் செய்த பின்னாடி இங்குள்ள முருகப்பெருமானை தரிசித்து விட்டு தான் இங்குள்ள சுரங்கப்பாதை வழியாக பழனி சென்றிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. முசுகுந்தன் என்ற அசுரன் வந்து தீராத நோயால் அவதிப்பட்டு இருக்கான். இதற்கு பல மருந்துகள் உட்கொண்டுமே பலன் கிடைக்கவில்லையா. கௌதம மகரிஷி முனிவரிடம் சென்று முகுந்தன் வந்து தன் உடலை உபாதி தீர்க்கும்படி வேண்டிக் கொண்டான். சிவன்மலை முருகனை வணங்கினாலே உள் வியாதி நீங்கும் என்று கௌதம மகரிஷி முனிவர் கூறியது போல முசுகுந்தன் சிவன்மலை முருகனை தரிசித்த பின்னு முசுகுந்தன் பதைத்த நோய் விலகியதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாக தான் விளங்குது சிவன்மலை. இங்குள்ள நவகிரக சன்னதியை 9 முறை சுற்றி வழிபட்டு வந்தீங்கன்னாவே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து விடுபடலாமா. மலை மேல் சுரலோக நாயகி வந்து சமேத ஜரகேஸ்வரர் எழுந்தருளியிருக்காங்க. காய்ச்சல் வந்தவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து மிளகு ரசம் வைத்து பூஜை செய்து உண்டாலே காய்ச்சல் நீங்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. இந்த உத்தரவு பெட்டியில் சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும் என பக்தர்களை சிலருக்கு கனவுல தோன்றும் முருகன் தனக்கு வந்த கனவு பற்றி கோவிலுக்கு வந்த நிர்வாகிகளிடம் பக்தர் கூறினாலே சுவாமியிடம் பார்த்தோம்னா பூ போட்டு கேட்டு அதில் வெள்ளை பூ வந்தால் மட்டுமே பக்தர் சொன்னது உண்மை என்று நம்புவாங்க. இதையடுத்தே பக்தர் சொன்னதை உத்தரவு பெட்டியில வைத்து பூஜையும் செய்யப்படும். மலை உத்தரவு பெட்டியில பார்த்தோம்னா இதற்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் வைத்து பூஜை செய்திருக்காங்கன்னா ஏர்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டுகள், துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்காங்க. துப்பாக்கி தோட்டங்கள் வைத்து பூஜை செய்த போதுதான் இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்டிருக்குது. மண் வைத்து பூஜை செய்த போதுதான் ரியல் எஸ்டேட்டின் தொழிலை சிறப்படைஞ்சதுன்னே சொல்லலாம். மற்றொரு முறை மண் வைத்து வழிபட்ட போதுதான் குஜராத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டு பேரழிவு உருவானதாம். மஞ்சள் வைத்து பூஜை செய்த போதுதான் தங்கம் போல மஞ்சளின் விலை உயர்ந்தது. தண்ணீர் வைத்து பூஜை செய்த போது சுனாமி ஏற்பட்டிருக்குது. ஒரு முறை நீர் வைத்து வழிபட்ட போதுதான் கேதார்த்தியில வெள்ளமும் ஏற்பட்டிருக்குது. 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தை இரும்பு சங்கிலி உத்தரவானுச்சு. இதையடுத்து தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இரும்பு சங்கிலி வைத்து பூஜையும் செய்யப்பட்டுச்சு. அது சட்டத்தை மீறுபவருக்கும் குற்றம் செய்பவர்களுக்குமே காப்பு கிடைப்பது நிச்சயம் என்று கூறப்பட்டுச்சு.
சசிகலாவும் அவரது உறவினர்களுமே சிறைக்கு போனார்கள் என பேசப்பட்டது. காங்கேயம் அருகே உள்ள கடையூரைச் சேர்ந்த பெண் பக்தர் ஒருவர் கனவுல தோன்றியே சுப்பிரமணிய சுவாமிக்கு நெற்கதிர் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டும் என உத்தரவாயிருக்குது. இதன் மூலம் நடப்பாண்டு பார்த்தோம்னா நெல் உற்பத்தி அதிகரித்து விவசாயம் செழித்ததாக சொல்லப்பட்டுச்சு. வேல் தமிழ் கடவுள் முருகனின் கையில் இருக்கும் தெய்வங்கள்னு சொல்லலாம். அசுரன் சூரபத்மனை சம்ஹாரம் செய்ததுக்காக தான் முருகனின் அன்னையை பார்வதி தேவி தனது முழு சக்தியை ஒரு வேலுக்கு அடக்கி அதை தன் மகனுக்கு வழங்கியதாகவும் புராண கதையில சொல்லியிருக்காங்க. அது வைத்தும் பூஜையும் நடக்கப்பட்டிருக்குது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில். நிலையில தான் பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தை காங்கேயம் ஆரத்தொழுவு பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற பக்தருடைய கனவுல கற்பூரமும் பிரம்பு வைக்க உத்தரவு வந்திருக்குது. இதையடுத்து இன்று முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கற்பூரமும் பிரம்பு வச்சு பூஜை செய்திருக்காங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துன்னே சொல்லலாம். அது வகையில தான் கற்பூரமும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குது. இதன் தாக்கம் போக போகத்தான் தெரியும்னு சொல்லலாம். இந்த கோவிலில் மட்டும்தான் முருகன் வந்து சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராங்க. இந்த சிவன்மலை கோவிலுக்கு பல்வேறு சிறப்புகள் இருந்தாலுமே இன்று வரையுமே வியப்பை தந்து வருவது தான் பிரசித்தி பெற்ற ஆண்டவன் உத்தரவு பெட்டினே சொல்லலாம். அந்த வகையில் நாட்டில் ஏற்படும் இன்பங்களையும் துன்பங்களையுமே முன்கூட்டியே உணர்த்தி கொண்டிருக்குதுன்னே சொல்லலாம். ஆண்டவன் உத்தரவு பெட்டியை சிவன்மலை ஆண்டவர் பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்கும் பழக்கம் அன்றைய காலத்திலிருந்தே நடைமுறையில் இருந்து வருது. சிவன்மலை முருகன் பக்தருடைய கனவுல தோன்றி குறிப்பிட்ட பொருளை சொல்வாங்க. உடனே அந்த பக்தர் அந்த பொருள் குறித்து கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவித்து அந்த பொருளை கையோடு கொண்டு தந்து அந்த அன்னை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என்று சுவாமியிடம் அனுமதி கேட்பாங்களா. அர்ச்சகர்களும் பூ போட்டு கேட்பாங்க. வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து இதற்கான உத்தரவு கேட்கப்படுது. இதில் வெள்ளை பூ விழுந்தால் மட்டும்தான் அனுமதி கிடைத்ததாகவும் அதன்படி ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்பட்டும் தற்போது பக்தர் கொண்டு வந்துள்ள பொருள் மாற்றி வைக்கப்படுமாம் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில். இதுவரையுமே பார்த்தோம்னா மண் துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, ருத்ராட்சம், 2 இளநீர்கள் என பல்வேறு பொருட்களை வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்கு. பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் வட்டத்தில் சிவன்மலை அமைஞ்சிருக்குது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். கொங்கு நாட்டில் காங்கேயம் என வளநாட்டில் காங்கேயத்திற்கும் திருப்பூருக்கும் இடையில காங்கேயத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதாம். இத்திருக்கோயிலை மட்டும் 496 படிகள் கொண்டு அமைச்சிருக்காங்க. அது ஒரு மலைக்கோயில்னே சொல்லலாம். கடல் மட்டத்திலிருந்து பார்த்தோம்னா 400 அடி உயரத்தில் அமைந்திருக்குது. இத்திருக்கோயிலுக்கு வாகனங்கள் வந்து செல்ல 2 கிலோமீட்டர் மலைப்பாதை சாட்சாலையாக அமைஞ்சிருக்குது. திருக்கோயில் மிகவும் பழமையானதாக சொல்லப்படுது. சிவமும் ஸ்கந்தமும் வேறல்ல என்பதை உணர்த்தவே இம்மலையை சிவன்மலை என்று போற்றப்படுதான். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், உத்தரவு, காரணப்பொருள் என பல்வேறு சிறப்புகள் பொருந்திய சிவன்மலை புராண சிற்பமும் வரலாற்று சிறப்பும் மிகுந்ததை சொல்லலாம். மலையானது முதல் யுகத்தில் பொன் மலையாகவும், இரண்டாம் யுகத்தில் வெள்ளி மலையாகவும், மூன்றாம் யுகத்தில் செப்பு மலையாகவும், கலியுகத்தை கல்மலையாகவும் இருப்பதால் இந்தப்படி மாறுவதாலே காமரூப ஜோதிகிரி என்று ஆன்றோர் அழைக்கிறாங்க. இம்மலையில உண்மையம்மை தவம் புரிந்து வந்ததாலே சக்தி சிவமலை எனவும் பல்வேறு பெயர்களை குறிப்பிட்டிருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவினை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நம் வியூவர்ஸ்.